கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கூட இந்த கன்மலையின் தேன் என்ற அந்த யூடியூப் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் 34:10 சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக தேவைகளோடு நீங்க இருக்கலாம். யார் இந்த சூழ்நிலை எனக்கு உதவி செய்ய முடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதிகாலை நீங்க எழும்பும் பொழுது சொல்லுங்க, நான் கர்த்தரை தேடுகிற பிள்ளை, ஒரு நன்மையும் எனக்கு குறைபடாது. சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், நான் கர்த்தரை தேடுகிற பிள்ளை, ஒரு நன்மையும் எனக்கு குறைபடாது. நீங்க சொல்லுங்க, எனக்கா ஒரு நன்மையும் குறைபடாது, ஏன்னா நான் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் என்று அந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கள். இந்த வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாது. கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.